Hi guys, happy new year everyone. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த வருஷம் வந்து எல்லாம் நல்லபடியாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அண்டு நீங்கள் நினச்ச விஷயத்த வந்து இந்த வருஷத்தில் பண்ணுங்கள். ஜிம்முக்கு போகணுன்னு நினைக்கிறவங்க ஜிம்முக்கு போங்க. இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெயிட் லாஸ் பண்ணுங்கள். இல்லை எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ராவல் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யுங்க. அண்டு இந்த வருஷம் நல்லபடியாக அமைய all the best. Wishing you all success for yourself and myself as well. Happy new year 2026. And இந்த நியூ இயரில் வந்து நான் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு யார் செலிப்ரேட் பண்ணுறாங்க, லாஸ்ட் யார் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் வந்து இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா, கிரிபாட்டி ஐலாண்ட் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி ஆர் ஐலாண்டு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த நியூ இயரில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அடுத்தது லாஸ்ட்டாக செலிப்ரேட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கன் சாமோ அப்படிங்கிற ஒரு ஐலாண்டு தான். அதுவும் அவங்க வந்து லாஸ்ட்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க இந்த 2026 நியூ இயரை. ஸோ அவ்வளோதான் guys. So happy new year everyone. ஹாப்பியாக இருங்க. And wishing you all the things well go well அப்படின்னு நம்புவோம். And let's hope 2026 will be the best year for everyone. And happy new year everyone.